அப்ப இந்த முதல் கற்கோயில் எப்படி பண்றோம் அப்படின்னா, வெறும் வந்து இந்த மாதிரி சொன்ன மாதிரி கான்கிரீட்லாம் யூஸ் பண்ணாம பாரம்பரியமா எப்படி கட்டினாங்களோ அதே மாதிரி கட்டுறோம். இன்னைக்கு உதாரணத்துக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலா இருக்கட்டும், ஸ்ரீரங்கம் கோயிலா இருக்கட்டும், அல்லது நம்ம பெரிய கோயில் தஞ்சாவூர் பெரிய கோயிலா இருக்கட்டும், எப்படி கட்டினாங்களோ அதே மாதிரி கட்டுறோம். ரொம்ப நல்ல சிகரம். அன்னைக்கு காலையில் எட்டு மணில இருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தொடர்ந்து நிகழ்ச்சிகள், மேடை நிகழ்ச்சிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள், உபன்யாசம், குழந்தைகளுடைய நாடகம், எல்லாருக்கும் பிரசாத விநியோகம். அன்னைக்கு மட்டும் ஒன்றரை லட்சம் பேர் வந்து பிரசாத விநியோகம் எடுத்திருக்காங்க. அன்னைக்கு பெருசா இன்னைக்கு இல்ல இல்ல நம்ம ஊர்ல பிறந்த விஷயம், நம்மளுடைய கலாச்சாரத்து விஷயம், நம்மளுடைய ஆத்ம ஞானம், நம்ம ஊர்ல நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் என்ன நடந்தது, ஆக்ஸ்போர்ட்ல அது வந்து எலக்ட்ரிக் சப்ஜெக்ட்டுக்கு ரெஃபரன்ஸ் மெட்டீரியலா புக்ஸ் அப்ரூவ்டு புக்ஸ் கொண்டு பயத்தை எப்படி ஏற்படுத்தலாம்? பயத்தை எப்படி ஏற்படுத்த முடியும் அப்படின்னா, இந்த கம்பை வச்சு ஏற்படுத்தலாம், விரட்டி ஏற்படுத்தலாம், அல்லது வந்து வேற ஏதாவது வழியில ஏற்படுத்தலாம், துப்பாக்கி ஏற்படுத்தலாம். அன்பை எப்படி ஏற்படுத்த முடியும்? நமக்கும் உங்களுக்கும் ஒரு அனோனியம் வளர்ந்து, உங்களுக்கும் எனக்கும் ஒரு விருப்பத்தை வளர்த்து, நான் உங்களுக்கு
மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருக்கும் சுவாமிஜி அவர்கள் சேலத்தின் ISKCON டெம்பிளுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராம்தாஸ் சுவாமிஜி. அவரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை சந்திச்சது. நல்ல நாள்ல. ISKCON உலகம் முழுக்க செயல்படுது. எத்தனை நாட்டுல செயல்படுது?
நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் ISKCON அமைப்பு இயங்கி கொண்டிருக்கு. ரெண்டு விதமாக வந்து கோயில்கள் இருக்கு. ஒன்று வந்து பிரம்மாண்டமான கோயில்களும் அமைக்கப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல, குறிப்பாக வந்து சீனா, ரஷ்யா போன்ற இடங்கள்லாம் சில இடங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, வெறும் வந்து சங் சத் சங்கம்னு சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கு. ஒரு வீட்டில் பஜனை கூடங்கள் மாதிரி, அல்லது வந்து இன்னொரு விதம் எப்படி நடந்து கொண்டிருக்குன்னா, நம்மளுடைய ஃபார்ம் கம்யூனிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்குது.
பஜனை மாதிரி,
ஃபார்ம் கம்யூனிட்டிஸ் அப்படின்னா கொஞ்சம் ஒரு கூட மக்கள், பக்தர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு நிலத்தில் நிலத்தோட ஒன்றி வாழ்ந்து, இப்போ நிலத்தோட என்ன சொல்கிறது அப்படின்னா நேச்சர்ஸ் லிவிங் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க, பண்ணை வீடு மாதிரிகள்.
இது பண்ணை வீடு மாதிரி சொல்
ஸோ அந்த மாதிரியும் விஷயம் நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபதற்கும் மேற்பட்ட நாடுகள். நீங்கள் பா குறிப்பாக வந்து பாகிஸ்தான், சொமாலியா, இந்த சைடு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்காவில் எல்லா நாடுகள் எல்லா நாடுகளையும் இருக்குது.
பாக்கி பாகிஸ்தான்.
பாகிஸ்தான்லேயும் இருக்குது, இப்போ ஈரானில் இருக்குது, இப்போ கிழக்கு மத்திய கிழக்கு நாடுகள்னு சொல்லக்கூடிய மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்குது. நான் போன வாரம் தான் வந்து பஹ்ரைன் போயிட்டு வந்தேன். பஹ்ரைனில் பிரம்மாண்டமான கோவில், அது வந்து இப்போ கிருஷ்ணர் விக்கிரகங்களோட வந்து ரொம்ப விமர்சையாக இப்போ வந்து விக்கிரக வழிபாடு நடந்து கொண்டிருக்கு.
நீங்க சொல்றீங்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஈரானு, பாகிஸ்தானு இங்கெல்லாம் எப்படி? ஏன்னா அங்க முஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கும் போது எப்படி அனுமதிக்கிறாங்க?
அது என்ன விஷயம் அப்படின்னா, வெளிப்புறத்தில் இப்போ அனுமதி அப்படின்ற விஷயம், இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி மத்திய கிழக்கு நாடுகள்னு சொல்லக்கூடிய மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேயே சில நாடுகளில் வந்து அனுமதி இல்லை. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச சில நாடுகளில் வந்து இப்போ துபாய், சவுதி அரேபியா அந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து அனுமதி இல்லை. இப்போ அவங்க வந்து இன்றைக்கி அவங்க சவுதி அரேபியாவே மாறிக்கொண்டிருக்குன்றது நம்ம பார்க்குறோம், நீங்கள் நியூஸ் மூலியமாக பார்க்குறோம். இப்போ அந்த ஊரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பக்தர்கள் வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயே அல்லது நான்கு பக்தர்கள் ஒன்று சேர்ந்து சின்ன பஜனைகள் மாதிரி பண்ணி அவங்க அவங்களுக்குள்ளேயே வந்து பிரசாத விநியோகம் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்காங்க. ஆனால் வந்து எங்கெல்லாம் அனுமதி இருக்கோ, இப்போ நான் பஹ்ரைன் சொன்னேன், பஹ்ரைனில் வந்து அனுமதி பெற்று அரசாங்கத்துக்கிட்டேயே ரெஜிஸ்டர்ட் இஸ்கான் பஹ்ரைன்றது ரெஜிஸ்டர்ட் ஆகியே பிரம்மாண்டமான கோயில்கள் நடத்தியே கிருஷ்ண ஜெயந்தி கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாக்கு தான் என்னை கூப்பிட்டுருந்தாங்க.
அரசாங்கத்துக்கிட்டே ஓ,
அது வந்து மூவாயிரம் பேர் நான்காயிரம் பேர் வந்து கிருஷ்ண ஜெயந்தி திருவிழா.
ஆச்சரியமா இருக்கு. இஸ்லாமிய நாட்டுல கிருஷ்ண ஜெயந்தி திருவிழா.
நான் போன வாரம் அங்கே போயிட்டு தான் வந்திருந்தேன். அப்போ என்ன நடக்குது, ரெண்டு கோயில்கள் இருக்குது. பஹ்ரைன்றது ரொம்ப சின்ன ஊர்.
ம்.
சென்னை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நூற்றில் ஒரு பங்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன ஊர், அது ஒரு நாடு.
<laughs>
அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு கோயில்கள் இருக்குது. அப்போ அவ்வளவு தூரம் வந்து விமர்சையாக வந்து விக்கிரக வழிபாடு நடக்குது, மக்கள் வராங்க. அன்னைக்கு ஜென்மாஷ்டமி அன்னைக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்கு அந்த கோயில் கூட நிற்க இடம் இல்லை.
முஸ்லிம்கள் வந்தாங்களா, இந்துக்கள் வந்தாங்களா?
நிறைய இந்துக்கள் தான் வராங்க. சில ஊர்களில் முஸ்லீம்கள் நான் பார்த்துருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இப்போ சில மத்திய கிழக்கு நாடுகளில் ஜார்டன் சில ஊர்கள்லாம் வந்து அவங்களும் வந்து பங்கு கொள்கிறாங்க, யோகா பயிற்சி பெறுறாங்க, பகவத்கீதையுடைய விஷயங்களை எடுத்து ப பயில்றாங்க, நமக்குரிய ஆத்ம ஞானத்தை பற்றி எடுத்து கேள்விகள் மூலியமாக தெரிஞ்சு கொள்றாங்க. ஸோ அந்த விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கு.
இப்ப பாகிஸ்தான்லாம் வரவேற்பு எப்படி இருக்கு?
பாகிஸ்தான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நல்ல வரவேற்பு இருக்கத்தான் செய்யுது. உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு இஸ்கான்ற அமைப்பு ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இஸ்கானுடைய ஸ்தாபகாச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதர் என்ன பண்ணார் அப்படின்னா, நியூயார்க் நகரத்தில் இந்த இஸ்கான்ற அமைப்பை ஆரம்பித்தார். அவர் ஆரம்பிக்கும் போது அங்கே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் எழுதினது என்ன அப்படின்னா, this a spiritual organisation not a Hindu organisation எழுதினார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஹிந்து ஆர்கனைசேஷன் அப்படின்னா நான் வெறும் ஹிந்து மதத்தை போதிப்பதற்காக செல்கிறேன்றது இல்லை. இது ஆன்மீகம்ன்றது அதை விட ஒரு படி மேல். ஆன்மீக ஞானம், ஆன்மான்ற ஞானம், பகவத்கீதையினுடைய ஞானம், அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப இந்த ஆன்மீகம் ஞானம்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நான் இந்துவா, நான் கிறிஸ்டியனா, நான் முஸ் முஸ்லீமா, நான் சீக்கியனா, நான் வந்து அந்த மாதிரி அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது இந்த பகவத்கீதையினுடைய கோட்பாடுகள். அவர் ஆரம்பிச்சதே அதுக்கு தான் ஆரம்பிச்சார். அப்ப இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, எல்லா விதமான நாடுகள்லையும் பார்க்கிறோம், மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லா விதமான மக்களும் வராங்க. ஏன்னா வந்து பகவத்கீதையினுடைய கோட்பாடுகள் நீங்க வந்து இந்து மட்டும் தான் எடுத்துக்கணும்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால எல்லாரும் வராங்க. அதனால இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒவ்வொரு பத்து வருடங்களும் நாங்கள் வந்து எவ்வளவு நாடுகளில் இன்னும் அதிகமாக போயிட்டு இருக்கு, எப்படி நடந்து கொண்டிருக்கு நாங்கள் வச்சு ரெவ்யூ மீட்டிங் நடத்தும் போது நிறைய நாடுகள் எங்களுக்கே ஆச்சரியம் ஊட்டுது. மக்களுடைய என்ன சொல்றதுன்னா ஃபீட்பேக் கொடுக்கறது, மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது.
இந்த பங்களாதேஷ்ல ஒரு துர்பாக்கிய சம்பவம் நடந்தது. ISKCON கோவில் அடிச்சு உடைச்சது. அவ்வளவு உதவிகள் செய்தும் அந்த மக்கள் அதை செய்தது. அதை பத்தி நம்ம சொல்ல முடியுமா?
என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு நான் அதை அடுத்த விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன் நீங்கள் போன கேள்விக்கு. என்ன அப்படின்னா, ISKCON அமைப்பு வெறும் வந்து ஞானத்தை மட்டும் கொடுத்து சமூக சேவைகளையும் செய்து கொண்டிருக்கு. உதாரணத்துக்கு மக்களுக்கு அவங்களுக்கு வந்து சில உதவிகள், சின்ன சின்ன உதவிகள் செய்கிறது, அவங்களுக்கு வந்து பிரசாதம் விநியோகம், இலவசமாக வந்து பிரசாத விநியோகம் பண்ணுறது, அவங்களுக்கு வந்து சில நேரம் வந்து கல்வி தகுதி க கல்விகள் வந்து எடுத்து செல்லி செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த நாடுகள் எது தேவையோ செய்து கொடுக்குறாங்க. பங்களாதேஷ்லையும் வங்காளதேசத்துலேயும் அப்படித்தான் இருந்தது. இன்னைக்கு அந்த நீங்கள் சொன்னப்பட்ட அந்த கோயில் வந்து அந்த ஊர் மக்களுக்கு தினமும் பல நூற்றுக்கணக்கான மக்களுக்கு தினமும் இலவச உணவு, இலவச பிரசாதம் விநியோகம் செய்து கொண்டிருந்தாங்க.
மதம் பார்க்காம, முஸ்லீமோ இந்துவோ எல்லாருக்குமே.
மதம் பார்க்காம மதம் பார்க்காம அதுதான் அந்த நபர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, மதம்னு பார்க்காம எல்லாரையும் வந்து ஆத்மான்னு பார்த்து, இது வந்து மனிதர் ஆத்மா, ஆத்மான்றதை பார்த்து எல்லாருக்கும் வந்து விநியோகம் செய்தோம். சில நபர்கள் நம்ம கோயிலுக்கு வர நபர்களே தான் வந்து வந்து தீங்கு விளைவிச்சாங்க கோயில்களுக்குன்றத வருத்தத்தை தெரிவிச்சாங்க.
அச்சோ, ஓ, வந்து பிரசாதம் வாங்கினவங்களே அந்த பிரச்சனையை ஏற்படுத்தினாங்களா?
ஆமா. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்றது என்ன அப்படின்னா, பகவத்கீதையில வரக்கூடிய விஷயம் தானே. மனிதன்றவன் முதல்ல மிருகத்தடத்திலிருந்து மனித தடத்துக்கு வரணும். நீங்க வந்து மிருகத்தடத்திலேயே வாழ்ந்து கொண்டிருந்தோம் அப்படின்னா, வெறுட வந்து உணவு எங்க கிடைக்கும், உடை எங்க கிடைக்கும், நமக்கு தங்குறதுக்கு இடம் எங்க கிடைக்கும், நமக்கு வந்து இனப்பெருக்கம் செய்வதற்கு இணை எங்க கிடைக்கும், இதே எண்ணங்கள்ல வாழ்ந்து மடிந்துடுவோம். ஒரு படி மேலே போய் இந்த ஆத்மானா என்ன, ஓ இந்த உடல் ஏன் அழிந்து கொண்டிருக்கு, ஏன் கஷ்டப்படுறோம், ஆத்ம ஞானம்னா என்ன அப்படின்னா, ஹூ ஆம் ஐ அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் கேள்வி கேட்பார். ஹூ ஆம் ஐனா நான் யார் என்ற கேள்வி முதல்ல கேட்க தோணணும். யார் ஒருத்தனுக்கு நான் யார் என்ற கேள்வி கேட்க தோணுதோ அவன் மனித தளத்துக்கு வரத்துக்கு தகுதியானவனாக மாறுகின்றான். அந்த நிலைக்கே வரல. அதனால தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இதுல வந்து இப்போ உபதேசங்கள் என்ன உபதே உபதேசங்கள் எல்லாம் என்ன வருது, உப உபநிஷத்து என்ன வருது அப்படின்னா, நம்மளுடைய விஷயங்கள் வந்து வெறும் வந்து அண்ணாத்பவ அண்ணா அன்னம் வெறும் வந்து சாப்பாடு எங்க கிடைக்கும் இன்னைக்கு, அது கிடைச்சா போதும்னு வாழக்கூடிய மிருக வாழ்க்கை வந்து மேலே உயர்ந்து வரணும். அந்த மக்களால் மேலே உயர்ந்து வர முடியல. அவங்க வந்து இன்னும் அந்த மாதிரி இருந்த தா மிருகத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்ததுனால என்னாச்சு, அவங்களுக்கு வந்து பாகுபாடு தெரியல.
இல்லை, சாப்பிட்ட இடத்துல துரோகம் பண்ற மாதிரி அங்கேயே வாங்கி சாப்பிட்டா அங்கேயே அடிக்கிறது,
இதுதான் வந்து சில சில நேரங்கள் இருக்கத்தான் செய்யும். இது வந்து நான் சொல்றேன் இல்லையா, இது வந்து நம்ம வந்து உயர்ந்த மனித மனித இனத்துக்கு வராம தாழ்ந்த மனித இனத்தில் வாழும்போது இப்படித்தான் இருக்கும். பத்ம புராணத்துல எவ்வளவு உயிர்வாளிகள் இருக்கு அப்படின்னு பார்வதி தேவி கேட்குறாங்க. அதுக்கு சிவபெருமான் சொல்லக்கூடிய பதில் என்ன, எண்பத்தி நான்கு லட்சம் வகையான உயிரினங்கள் இருக்கு. எண்பத்தி நான்கு லட்சம் எண்ணிக்கை இல்லை, வகை. ஜலஜா நவலக்காணி, ஜலஜா நவலக்காணின்னு என்ன, தண்ணீருக்குள்ள ஒன்பது லட்சம் உயிர்வாளிகள் வாழுது
மீன் முதல்ல அந்த மாதிரி
எல்லாமே. அது மாதிரி ஒன்பது லட்சம். ஸ்தாவரா விம்ச லட்சத்தி, ஸ்தாவரம்னா நம்மளுடைய பிளான்ஸ், என்ன சொல்றீங்க, நம்மளுடைய தாவரங்கள்.
தாவரங்கள்.
ஸ்தாவரா எவ்வளவு, இருபது லட்சம்.
அந்த காலத்திலேயே அப்படின்னா இப்ப இன்னும் அதிகமா இருக்குமா?
அப்படிலாம் இதுதான் ப- படைச்சதே இவ்வளவுதான். இன்னைக்கு நீங்க நான் உதாரணத்துக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். படைத்தவருடைய கணக்கு இது. படைத்தவருடைய கணக்கு என்னன்னா எண்பத்தி நான்கு லட்சம் வகையான ப ப- படைப்புகள் இருக்கு. அது உணர்வுகள்னால பாகுபாடு. ஒரு மீனுக்குள்ள உணர்வு வேற, ஒரு முதலைக்குள்ள உணர்வு வேற, ஒரு ப- எலிக்குள்ள உணவு வேற உணர்வு வேற, ஒரு புலிக்குள்ள உணர்வு வேற, மனிதனுக்குள்ள உணர்வு வேற. மனிதன்லயே நான்கு லட்சம் வகையான மனிதர்கள் இருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. நான்கு லட்சம் வகையான மனிதர்கள்னா என்ன? அது படி உணர்வு உணர்வு உணர்வுல பொறுத்து. தாழ்மையான உணர்வு இருக்கிற ஒரு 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 உணர்வு, உயர்ந்த உணர்வு இருக்கக்கூடிய நபருக்கு இன்னொரு உணர்வு. அந்த மாதிரி எவ்வளவு பேர் இருக்காங்க? நான்கு லட்சம் வகையான மனிதர்களே இருக்காங்க. அப்ப நம்மளுடைய இஸ்கானுடைய முக்கிய நோக்கமே என்ன? இந்த நான்கு லட்சம் மக்களையும் உணர்வுள்ள மக்களையும் உயர்ந்த மக்களாக கொண்டு வருவது, எல்லாரையும் வந்து ஆன்மீக பாதையில கொண்டு வருவது. அது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கத்தான் செய்யும். இன்னைக்கு என்னென்ன அப்படின்னா ஒரே நாள் எல்லாரையும் மாற்ற முடியாது இல்லையா?
இல்ல இப்ப அவங்க அந்த பிரச்சனை நடந்தது, அதுக்கப்புறமா அந்த கோவில்கள் சீரமைக்கப்பட்டதா, அரசாங்கம் உதவி செஞ்சதா?
இது வரைக்கும் ஒன்றும் நடக்கலன்னா எனக்கு கிடைச்ச எனக்கு தெரியல. எனக்கு இப்போ ஸ்டேட் என்ன கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியல. ஆனால் வந்து விக்கிரகங்கள்லாம் வந்து சூறையாடப்பட்டு விட்டன. அது சில விக்கிரகங்கள்லாம் எரிச்சிட்டு போயிட்டாங்க. அதனால வந்து மறுபடியும் நம்ம வந்து சா பாதிக்கப்பட்டிருக்கு.
தீயில ரொம்ப பாதிக்கப்பட்டது.
ஸோ அதனால வந்து மறுபடியும் முதல்ல இருந்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். திருப்பி விக்கிரகங்கள் பண்ணணும், பிரதிஷ்டை செய்யணும், பூஜைகள் பண்ணணும், புரஸ்காரங்கள் செய்யணும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும். இன்னும் அங்கே சூழ்நிலை எப்படி இருக்குன்றது தெரியல எனக்கு. அங்கே வந்து பக்தர்கள்லாம் அந்த அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிட்டாங்கன்னு தான் நான் கேள்விப்பட்டேன்.
இப்ப நம்ம தங்கியிருப்பாங்களா நம்ம சுவாமிஜிகள், அவங்க உயிர்கள் ஏதாச்சும்
ம். அவ அவங்களாம் த- அந்த இந்த விதத்தில் வந்து எந்த உயிருக்கும் எந்த சேதம் ஏற்படலை.
இறைவனர்களால
ஆனால் வந்து இப்போ போன வ- வருடம் இப்படி தான் நடந்தது ஒரு இடத்துல, ஒரு ஊரில், பங்களாதேஷத்தில்.
பங்களாதேஷ்லயே
என்ன ஆச்சு அப்படின்னா விக்கிரகங்களை பாதுகாக்க ஒரு நபர் வந்து ரொம்ப முயற்சி செஞ்சார். அதனால வந்து விக்கிரகங்களை பாதுகாத்து பாதுகாத்தார், அவரோட உயிர் மாய்த்து விட்டார். ஸோ அது அதெல்லாம் வந்து இவங்க இந்த இதே மாதிரி தான் ஒரு இந்த மாப் அட்டாக்னு சொல்லுவோம் இல்லையா, மாப் ஆமாம்.
அது எப்படி கொள்ளைக்காரங்க கிட்ட இருந்தாலும் இவங்க கிட்ட இருந்தா கும்பலா வந்து
ஸோ ஒரு கூட்டமாக வந்து அவங்க வந்து சூறையாட வந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து விக்கிரகங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப முயற்சி செஞ்சார். ஆனால் வந்து விக்கிரகங்களை பாதுகாத்துட்டார், ஆனால் அவர் ம உயிர் மடிந்து விட்டார். ஸோ அது போன வருஷம் நடந்த அதே பங்களாதேஷில் வேற ஒரு கோயில் இல்லை. ஏன்னா பங்களாதேஷ்லேயே கிட்டத்தட்ட இப்போ எனக்கு தெரிந்து ஒரு பதினைந்து இருபது கோயில் இருக்குது பங்களாதேஷ்லேயே, ISKCON கோயில்.
இஸ்கான்ல.
இப்போ சிட்டகாங்கில் இருக்குது, தாக்கால இருக்குது, எல்லா ஊர்லேயுமே இருக்குது. மிர்
இப்ப சம் இது சம்பந்தமா பிரதமர் வந்து அந்த முகமது யூனுஸ்க்கு வருத்தம் தெரிவிச்சிருந்தாரு.
பேசினார். ஆமாம்,
அதுக்கப்புறமா ஏதாச்சும் நடவடிக்கை துரித நடவடிக்கைகள் ஏதாச்சும்?
அது வந்து அதான் தெரியல எனக்கு. நான் வந்து அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட வந்து டே டு டே பேசிஸில் இதில் இல்லை. ஆனால் வந்து சில சில விஷயங்கள் இப்போதைக்கு அட்லீஸ்ட் வந்து அன்னைக்கு மாதிரி இல்லை, வேற சொல்ற சங்கடமான நிலைகள் இல்லை இல்லை அப்படின்ற விஷயம் எனக்கு கிடைச்சது.
நல்ல சூழ்நிலை இல்லை.
மற்றபடி கரெக்டான சூழ்நிலை எப்படி இருக்குது, டே டு டே பேஸில் எப்படி இருக்குன்னு தெரியல.
இப்ப இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் எப்படி நம்ம வரவேற்பு இருக்கு மத, நம்ம இந்து மதத்து பகவத்கீதைக்கு அந்த மாதிரி?
அதான் சொல்ல வரேன், நல்ல வரவேற்பு இருக்குது. இப்படி அதான் சொல்ல வரேன், நிறைய மக்கள் வந்து இந்து மதத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்து மதம்னு சொல்றதை விட பகவத்கீதையினுடைய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் நிறையாவே இருக்குது. நான் இன்னைக்கு உதாரணத்துக்கு நம்ம அவங்க ம மதம்னு பார்க்காம நிறைய அந்த நம்ம நண்பர்களே வந்து இன்னைக்கு முழு நேரமாக வந்து இஸ்கானுடைய முழு நேர சன்னியாசிகளாக மாறி இருக்காங்க.
ஆசிரமத்தை வாழ்ந்து கொண்டிருக்காங்க. எனக்கு தெரிந்த ஒரு நபர் வந்து எங்களுடைய குருகுலத்தில் இதாகவே இருக்காரு, ஆசிரியராகவே இருக்காரு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லாம் அவங்க வந்து நம்ம வந்து எதுவும் பாகுபாடு நம்ம பார்க்கறது இல்லை. இன்னைக்கு அதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன். இன்னைக்கு மேற்கத்திய நாடுகள் போனீங்கன்னா, அமெரிக்கா போனீங்க அல்லது ஆப்பிரிக்கா போனீங்கன்னா, அங்கே அவங்க எக்கச்சக்கமான கோயில் யார் நடத்துகிறா? அந்த மக்கள் தான் நடத்துகிறாங்க. ஆப்பிரிக்க மக்கள் நடத்துகிறாங்க. ஆப்பிரிக்க மக்கள்னா அவன் இந்துவாக பிறந்தான், அவனா பிராமணனா பிறந்தானா, அவன் சத்திரியனா பிறந்தானா, அல்லது வந்து இந்த நம்ம ஊரில் சொல்லக்கூடிய ஜாதியில் பிறந்தானா, நீ வந்து கீழ் ஜாதி, நீ கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சண்டை போட்டு கொண்டிருக்கோம். இங்கே எனக்கு எந்த எங்கள் ஜாதி கோயில் உங்கள் ஜாதி கோயில் சண்டை போட்டு கொண்டிருக்கோம். அவன் எந்த ஜாதியில் பிறந்தான்?
கிறிஸ்டினா அங்கே பிறந்திருப்பாங்க.
கிறிஸ்டினா பிறந்திருப்பான். ஏன் வந்து நாத்திகனா பிறந்திருப்பான் இல்லையா? கடவுளே இல்லைன்னு பிறந்திருப்பான். கடவுளை மறித்து போராட்டம் நடத்தியிருப்பான். ஆனாலும் இன்னைக்கு என்னாச்சு? கடவுளை பற்றி தெரிந்து கொள்றான், கடவுளை பற்றி பார்க்குறான், கோயிலில் பூஜாரியா இருக்கான், கோயில் தலைமை பொறுப்பு எடுத்துக்கிறான், எல்லாருக்கும் பிரச்சாரம் செய்கிறான், பகவத்கீதை உபன்யாசம் நடத்துகிறான். அப்ப மாற்றம்ன்றது எப்படி வரும் அப்படின்னா, ஞானம் கொடுப்பதன் மூலியமாக வரும். ஞானம்னா என்ன? ஆத்ம ஞானம். ஆத்ம ஞானம்னா என்ன? நான் யார், ஏன் கஷ்டப்படுறேன், கடவுள்னா யார், எனக்கும் கடவுளுக்கும் உள்ள தொடர்பு என்ன, கடவுளை எப்படி தெரிந்து கொள்வது, கடவுளை தெரிந்தால்தான் வாழ்க்கை சீரமையுமா அப்படின்ற ஒரு கேள்வி ஞானம். அதாத்தோ பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்னு உபனிஷத் சொல்லுது. அதாத்தோ பிரம்ம ஜிக்ஞாசானா இப்பயாவது, அதாத்தோனா இப்பயாவது கடவுளை பற்றி யோசியேன், ஆத்மாவை பற்றி யோசியேன், உடலை பற்றி யோசிக்காதே அப்படின்னு நம்ம உபனிஷத்துல வந்து முதல் கூற்றே அதுதான். ஆரம்ப கூற்றே அதாத்தோ பிரம்ம ஜிக்ஞாசா. பிரம்ம ஜிக்ஞாசம், ஜிக்ஞாசம்ன்ற வார்த்தையை தமிழ் வார்த்தை இதுக்கு கேள்விப்பட்டிருக்கோம். பிரம்ம அப்படின்னா பரம்பொருளை பற்றி தெரிந்து கொள்வது, அத்தாத்தோனா இப்போ, இப்பொழுது. அப்ப என்ன அர்த்தம்? அந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா பாகுபாடே இல்லாம மக்கள் வருவாங்க. இன்னைக்கு நம்மளுடைய கல்வின்னு சொல்லக்கூடிய கல்வியில் என்ன இருக்கு அப்படின்னா ஆத்ம ஞானமே இல்லை. இன்னைக்கு உதாரணத்துக்கு அடிக்கடி சொல்லுவேன் என்ன அப்படின்னா, பொக்கிஷம் இருக்கக்கூடிய ஊர் இந்தியா, புண்ணிய பூமி இந்தியா பாரதம், புண்ணிய பூமி தமிழ்நாடு. நம்மகிட்ட இருந்து போனதுதான் பகவத்கீதை. எங்களுடைய ஸ்தாபகாச்சாரிய ஸ்ரீல பிரபுபாதர் எழுதிய சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. தன்னை அறியும் விஞ்ஞானம் அப்படின்ற புத்தகம் தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கும். இன்னைக்கு கிட்டத்தட்ட அது வந்து ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி புஸ்தகங்கள் விநியோகப்பட்டப்பட்டிருக்கு. தமிழ்லேயே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பல லட்சம் புஸ்தகங்கள் விநியோகம் பண்ணியிருப்போம். அப்போ இந்த புஸ்தகம் வந்து இன்னைக்கு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் பாட புத்தகமாக இருக்குது. எலக்டிவ் சப்ஜெக்ட்டுக்கு அது மெயின் மெட்டீரியலாக இருக்குது
ஓ, ஆக்ஸ்போர்ட் பலபரமான பல்கலைக்கழகம்.
ஆக்ஸ்போர்ட். ஆமாம், ஆனால் நம்ம ஊரில் அதற்கு எதிர்ப்பு
யாரால?
இல்லை. நம்ம பாடநூலில் இல்லையே, பாடநூலில் இருக்கா இன்னைக்கு?
ஓ,
இல்லை இல்லை. நம்ம ஊரில் பிறந்த விஷயம், நம்மளுடைய கலாச்சாரத்தின் விஷயம், நம்மளுடைய ஆத்ம ஞானம் நம்ம ஊரில் நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியல. ஆனால் என்ன நடந்தது? ஆக்ஸ்போர்டில் அது வந்து ஒரு எலக்டிவ் சப்ஜெக்ட்டுக்கு ரெஃபரன்ஸ் மெட்டீரியலாக book up approved book material.
அப்போ இன்னைக்கு பல மாணவர்கள் எடுத்து படிக்கிறாங்க, பல விஷயங்கள் தெரிந்து கொள்றாங்க, பல மாணவர்கள் அதனால தான் வராங்க. இன்னைக்கு ஏன்
இப்ப கிறிஸ்துவர்களும் இதுல வராங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது எப்படி அது
ஏன் வர அதான் அதான் சொல்ல வரேன். இப்போ இன்னைக்கு என்ன அப்படின்னா, இன்னொரு விஷயம் நமக்கு நல்லா புரிஞ்சுக்கணும் எப்படின்னு அப்படின்னா, நான் வந்து குறைபாடாக சொல்லலை, பட் ஆனால் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு ரிலேட்டிவ் இதாக பார்க்கணும்.
ஃபேக்ட் இருக்கிறத சொல்றீங்க.
இன்னைக்கு என்ன அப்படின்னா, நமக்கு எல்லா முதல்ல ஸ்ரீல பிரபுபாதர் அடிக்கடி சொல்லுவார், என்ன சொல்லுவார் அப்படின்னா, மதங்கள்னு சொன்னாலே இன்னைக்கு மதங்கள்னு சொல்றோம், ரிலீஜன்னு சொல்றோம். ஆ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல கடவுள் மீது ஒரு அன்பை கொண்டு வர வேண்டிய மதங்களா இருக்கணும். அப்பதான் மதங்கள் வந்து மதங்கள் வேலை செய்யுது. கடவுள் மீது ஒரு ஈர்ப்பை கொண்டு வரணும் மக்களுக்கு, பயத்தை ஏற்படுத்தக்கூடாது. ரெண்டுக்கு வித்தியாசம் புரியுதுங்களா? இப்போ எனக்கு உங்க மேல ஒரு அன்பை ஏற்படுத்தணும், உங்க மேல பயத்தை ஏற்படுத்தக்கூடாது. பயத்தை எப்படி ஏற்படுத்தலாம்? பயத்தை எப்படி ஏற்படுத்த முடியும் அப்படின்னா, கம்பை வச்சு ஏற்படுத்தலாம், மிரட்டி ஏற்படுத்தலாம், அல்லது வந்து வேற ஏதாவது வழியில ஏற்படுத்தலாம், துப்பாக்கி அமைச்சு ஏற்ப எப்படி ஏற்படுத்தலாம்.
துப்பாக்கியை காமிச்சார்
அன்பை எப்படி ஏற்படுத்த முடியும்? நமக்கும் உங்களுக்கும் ஒரு அனோனியம் வளர்ந்து, உங்களுக்கும் எனக்கும் ஒரு விருப்பத்தை வளர்த்து, நான் உங்களுக்கு உதவி செய்து, நீ எங்களுக்கு உதவி செய்து, கடவுள் நான் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு, அப்ப என்ன அர்த்தம்? கடவுள் மீது அன்பை கொண்டு வருவதற்காக தான் மதங்கள் வந்தன. அப்ப எப்ப வந்து நீங்க வந்து கடவுள்னா என்னென்ன ஒரு அன்பை கொண்டு வரலையோ அந்த மதங்கள் என்ன இருக்கும்? வெறும் வந்து ஒரு சென்டிமெண்டலிசமாக தான் இருக்கும். எங்க அப்பா வந்து இந்துவில் பிறந்தார், எங்க அப்பா வந்து முஸ்லீமா பிறந்தார், எங்க அப்பா வந்து சீக்கியரா பிறந்தார், எங்க அப்பா வந்து ஜெயினியரா பிறந்தார், அப்ப நானும் வந்து சீக்கியன் ஜெயினியன் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனால் அந்த மதத்தினுடைய கோட்பாடு என்ன, அது எதற்காக வந்தது, அதனுடைய செயல்பாடு என்ன? அடிக்கடி நான் சொல்லுவேன், பௌத்தர் வந்ததே மாமிசத்தை சாப்பிடக்கூடாது, மாமிசம் உணவை அறவே ஒழிக்கணும்னா வந்தார் புத்தர்.
புத்தர்,
இன்னைக்கு வந்து அவங்கள மாதிரி வந்து மாமிசம் சாப்பிடக்கூடிய நபர்களே கிடையாது.
அது பெருமையா வேற பேசிக்கிறாங்க.
அப்ப என்ன அர்த்தம்? கோட்பாடே முடிஞ்சு போச்சே. இந்து மதத்துல மெயின் கோட்பாடு என்ன? அத்தாத்தோ பிரம்ம ஜிக்ஞாசா. என்ன அர்த்தம்? நான் வந்து இறைவனை பற்றி தேடணும். பகவத்கீதா நான் கோட்பாடு. எவ்வளவு பேருக்கு பகவத்கீதை தெரியும்? கீதாச்சாரம்னு நீங்க வெளியிட்டு கொண்டிருக்கோம். அந்த கீதாச்சாரம்ன்றது அதில் இருக்கக்கூடிய ஒரு வரி கூட கீதையில இல்லை. எது நடந்ததோ நன்றாக நடந்தது. எங்க இருக்கு பகவத்கீதையில? எது நடக்க போகிறதோ நன்றாக நடக்கும். எங்க இருக்கு பகவத்கீதையில? நான் எதை கொண்டு வந்தேன், எதை கொண்டு செல்வதற்கு, எங்க இருக்கு பகவத்கீதையில? அப்ப என்ன அர்த்தம்? நான் என்ன பண்ணிட்டோம்? எல்லா மதங்களும் அப்படித்தான் இருக்கு. அப்ப மக்களுக்கு உண்மையை சொல்லி கொடுக்கல, மக்களுக்கு பொய்யான செய்தியை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ப்ராபகேண்டா நடந்து கொண்டிருக்கு. ப்ராபகேண்டானா தெரியுது இல்லையா? ப்ராபகேண்டா நடந்து கொண்டிருக்கு. அப்ப உண்மையான செய்தியை நான் போய் சொல்லும் போது அவன் கண்டிப்பா எடுத்துப்பான் இல்லையா? அவன் எந்த மதத்தா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், இஸ்லாமியா இருக்கட்டும், கிறிஸ்தவனா இருக்கட்டும், எடுத்துக்க தான் செய்வான். ஆமாம், உண்மையை சொல்றார், உண்மைதான் இது, லாஜிக்கலா இருக்கு. நம்மளுடைய கலாச்சாரம் தான் லாஜிக்கல். கேள்வி கேட்டு புரிந்து கொண்டு வாழ்க்கையில் நெறிமுறைப்படுத்தி வந்த கலாச்சாரம் இது, பாரதிய கலாச்சாரம். அதனால எல்லாரும் எடுத்துக்கணும்.
இப்ப நீங்க சேலத்துல பொறுப்புல இருக்கீங்க. சேலத்துல அதுல இப்ப எப்படி இந்துக்கள் மட்டும் தான் அங்க வருவாங்களா, இல்ல கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸும் வருவாங்களா?
இப்போ உதாரணத்துக்கு சேலத்தினுடைய கோயிலை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். சேலத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கற்கோயில் கட்டி கொண்டிருக்கும் கிருஷ்ணருக்கு, ராதாகிருஷ்ணர் கோவில்.
கிருஷ்ணருக்கு
இந்த கோவில் பிரம்மாண்டமான கோவில், கல் கோவில். கடந்த ஒரு இரநூறு முந்நூறு வருஷமாக வெறும் கல்லாலேயே, என்ன சொல்கிறேன்னா கான்கிரீட் யூஸ் பண்ணாமல், அயன் ஆர்சிசிலாம் யூஸ் பண்ணாமல் கட்டப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோயில்னா ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்தில் கட்டக்கூடிய மிகப்பெரிய கோயில் இதுதான் உலகத்திலேயே.
உலகத்திலேயே.
ISKCON வரலாற்றிலேயே முதல், இன்னைக்கு இஸ்கான்ல ஆறாயிரம் கோயில்கள் இருக்கு. ஆறாயிரம் கோயில்களில் முதல் கல் கோவில் இதுதான்.
உலகம் முழுக்க ஆயிரம் கோயில்,
உலகம் முழுக்க ஆறாயிரம் கோயில் இருக்கு. ஆறாயிரம் கோயில்களில் முதல் கல் கோயில் இதுதான். அப்போ இந்த முதல் கற்கோயில் எப்படி பண்றோம் அப்படின்னா, வெறும் வந்து இந்த மாதிரி சொன்ன மாதிரி கான்கிரீட்லாம் யூஸ் பண்ணாமல் பாரம்பரியமாக எப்படி கட்டினாங்களோ அதே மாதிரி கட்டுறோம். இன்னைக்கு உதாரணத்துக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலாக இருக்கட்டும், ஸ்ரீரங்கம் கோயிலாக இருக்கட்டும், அல்லது நம்ம பெரிய கோயில் தஞ்சாவூர் பெரிய கோயிலாக இருக்கட்டும், எப்படி கட்டினாங்களோ அதே மாதிரி கட்டுறோம். ரொம்ப நல்ல சிகரம், பிரம்மாண்டமான கோவில் எல்லாமே பண்ணி கொண்டிருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி ஒரு கடந்த பத்து பன்னெண்டு வருஷமா இந்த கோயில் கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு எழுபது சதவீதம் முடிந்திருக்கு. இன்னொரு முப்பது சதவீதம் இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல முடிச்சிருவோம். இது ஒரு சின்ன குறிப்பு. இப்போ இந்த கோயிலில் நல்ல என்ன சொல்றதுன்னா ஒரு கம்யூனிட்டி டெவலப் ஆயிருக்கு. கம்யூனிட்டினா மக்கள், பக்தர்கள் அங்கே வந்து தங்கி அவங்க வந்து வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்காங்க, கோயிலை சேவை செய்து கொண்டிருக்காங்க. வெளியில வந்து அவங்களும் கோயிலை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு குடும்பங்கள் கோயிலை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கு. அங்கே வந்து குருகுலம், கோஷாலை, பிரசாத விநியோகம், அதே மாதிரி இளைஞர்களுக்கான என்ன சொல்றது நிகழ்ச்சிகள், அவங்களுடைய வகுப்புகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. குழந்தைகளுக்கு எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, மற்ற மதத்தினர் நடக்கிறாங்களா? இந்த கோயிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல ஒரு நபர் சேலத்துக்கு வந்தார். அவர் பேர் கோகுல் சந்திரதாஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல அவர் என்ன பண்றார் அப்படின்னா, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல அவர் நாட்டை விட்டு வர்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல அவர் பிறந்த நாடு பேர் குரோயேஷியான்னு பேர். உங்களுக்கு எங்கன்னு தெரியாது, கேள்விப்பட்டு கூட மாட்டீங்க. குரோயேஷியான்ற நாடு எங்க இருக்கு அப்படின்னா கிழக்கு ஐரோப்பிய நாடு. யூகோஸ்லாவியான்றது தெரியுமா? அந்த யூகோஸ்லாவியான்ற நாடு என்னாச்சுன்னா நாலா பிரிந்தது. செக்கோஸ்லோவாக்கியா, குரோயேஷியா அப்படின்னு நான்கு நாடுகளாக பிரிந்தது. அதெல்லாம் கம்யூனிசம் நாடுகள், எல்லாமே வந்து கிறிஸ்தவ நாடுகள், சரிங்களா? அங்கே பிறந்தவர், அதனுடைய அங்கே படித்தவர். அவன் அப்பா வந்து குரோயேஷியா நாட்டினுடைய கம்யூனிசத்தினுடைய polit bureau member. Polit bureau மெம்பர்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், உச்சபட்ச பவர்.
உச்சபட்ச பவர்.
அவன் அப்பா வந்து பொலிட் பியூரோ மெம்பர். அம்மா வந்து ஒரு கிறிஸ்தவ கத்தோலிக்கர். பிறந்து வளர்ந்தவர் அங்கே தான். அவர் ஆர்மியில் இருந்த நபர் எல்லாம் வந்தார். அவருக்கு அவருடைய பள்ளிக்கூடத்தில் பகவத்கீதை உண்மை உருவில், ஸ்ரீல பிரபுபாதருடைய பகவத்கீதை உண்மை உருவில் இந்த புத்தகம் கிடைக்குது. ஆங்கிலத்தில் பகவத்கீதா ஆஸ் it is அப்படின்ற புத்தகம் கிடைக்குது. அவர் என்ன பண்றார், புத்தகத்தை பார்க்குறார். விஷயங்கள் வந்து நாம கேட்ட கேள்விகளுக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியாத பதில் இதில் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறார். அவருக்கு வயசு பதினேழு, பதினெட்டு வயசு நிறைவடைந்த உடனே இந்தியாவுக்கு வந்துடுறார்.
முதல்ல வந்தது குஜராத்தில். குஜராத்தில் ஒவ்வொரு மா கிராமம் கிராமமாக நகரம் நகரமாக போய் மக்களுக்கு இந்த பகவத்கீதையை பற்றிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறார். அவருக்கு ஹிந்தி தெரியாது, குஜராத்தி தெரியாது, தமிழ் தெரியாது, எதுவும் தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு அவருடைய ஆன்மீக குருவுடைய கட்டளைக்கு இணங்க சேலத்தில் ஒரு கோயில் கட்டலாம் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல சேலத்துக்கு வர்றார். தமிழில் என்னன்னு தெரியாது, மக்கள் யாருன்னு தெரியாது. இந்தியாவுக்கு முதல் தடவை வந்த நபர், இருபத்தி நான்கு வயது இளம் நபர். இன்னைக்கு அவர் தான் இந்த கோயிலை நிர்மாணம் செய்து கொண்டிருக்கார் கடந்த இருபத்தஞ்சு வருஷமா.
கிறிஸ்துவ குடும்பத்தை பிறந்து
பிறந்து இன்னைக்கு போனால் கூட அவர் இருக்காருங்க. நம்ம அவர் வந்து நிறையா மக்களை பார்த்து கொண்டிருக்கார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சேலத்தில் வாழக்கூடிய தொண்ணூற்றி ஐந்து சத சதவீதமான மக்கள் எல்லாருக்கும் அவரை பற்றி தெரியும். ஏன்னா கிராமம் கிராமமாக போயிருக்கார், வீடு வீடாக போயிருக்கார், வீடு வீடாக பகவத்கீதை உபன்யாசம் கொடுத்துருக்கார், வீடு வீடாக பகவத்கீதை பற்றி எடுத்து சொல்லியிருக்கார். நிறைய மக்களுக்கு நம்மளுடைய ஆன்மீக பாதைனா என்னன்னு சேலத்து மக்களுக்கு காட்டினவர் அவர். நான் அடிக்கடி சொல்லுவேன், என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொக்கிஷத்தை பக்கத்து வீட்டுக்காரன் வந்து எடுத்து காட்டுறான். நம்மளுடைய துரதிருஷ்டம் பார்த்தீங்களா? நம்மளுடைய பொக்கிஷம் அது எது? பகவத்கீதை. நாம படிக்கல, நாம புரிஞ்சுக்கல, பெரிய பெரிய சொத்து அதுதான்.
நம்ம நாட்டுடைய பெரிய சொத்து
நம்ம கலாச்சாரத்தினுடைய மிகப்பெரிய சொத்துன்னு யாராவது கேட்டாங்கன்னா அதுதான் மிகப்பெரிய சொத்து. அந்த சொத்தை பக்கத்து வீட்டுக்காரன் வந்து க கதவை தட்டுறாரு. கதவை தட்டி என்ன சொல்றாரு? சார், உங்க வீட்டில் ஒரு பொக்கிஷம் இருக்கு, திறந்து பாருங்கன்றாரு. எவ்வளவு துரதிருஷ்டம்! அதான் நிலைமை இன்னைக்கு. அதே மாதிரி இது சொன்னது ஒரு உதாரணம். இதே மாதிரி இன்னொரு நபர் கூட இருக்கார். அவரும் அப்படித்தான். அவர் பிறந்து வளர்ந்தது வந்து இப்போ என்ன சொல்றதுன்னா இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்து பகவத்கீதை இதே மாதிரி லண்டனில் எடுத்து படிச்சு கொண்டிருக்கும் போது அவர் பகவத்கீதை கிடைச்சி அவரும் வந்து இப்போ முழுமையாக வந்து முழு நேரம் சேவை செய்து கொண்டிருக்கார். இன்னொரு கோயில்களில், சேலத்தில் இல்லை, இன்னொரு கோயிலில் சேவை செய்து கொண்டிருக்கார், ISKCON கோயிலில்.
ISKCON கோவில்லையே
அப்போ நிறைய நபர்கள் வராங்க. நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நமக்கு இங்கே யாரும் பாகுபாடு கிடையாது. இன்னைக்கு உதாரணத்துக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். நம்ம கோயில் அதே மாதிரி ஜாதிய பாகுபாடுன்றது பகவத்கீதை இல்லை. பகவத்கீதையில் கிருஷ்ணர் நான்காவது அத்தியாயம் பதிமூன்றாவது ஸ்லோகத்தை என்ன சொல்றார்? சத்துர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷ. நான் வந்து நான்கு விதங்களாக தானாகவே பிரிந்து விடுவார்கள், நான் பிரிக்கல. நான்கு விதமாக தானாகவே பிரிந்து விடுவார்கள். எப்படி? குணத்தாலையும் சுபாவத்தினாலையும் அவங்க செய்யும் தொழிலாலையும். சரிங்களா? நான் பிரிஞ்சிருவாங்க. ஸோ அப்போ நம்ம பிறந்தது எங்கே வேணால் பிறந்திருக்கலாம். அது நம்மளுடைய கர்ம வினைப்படி பிறக்கிறோம். நான் வந்து அம்பானி வீட்லேயும் பிறக்கலாம். அம்பானி வீட்டுக்கு வெளியில ஒரு ஸ்லம் ஏரியா இருக்குது. நீங்கள் பாம்பே போய் தான் தெரிஞ்சிருக்கும். அவர் வீட்டுக்கு வெளியிலே ஸ்லம் இருக்குது, அங்கேயும் பிறக்கலாம். நம்மளுடைய கர்மத்தை படி பிறக்கிறோம். எங்கே எந்த ஜாதியில வேணா பிறக்கலாம். பிராமண ஜாதியிலையும் பிறக்கலாம், இன்னைக்கு சொல்லக்கூடிய சூத்திர ஜாதியிலையும் பிறக்கலாம் பிறக்கலாம்.
எந்த ஜாதிலையும்
ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? ஜாதி முக்கியம் இல்லை, நாடு முக்கியம் இல்லை, மதம் முக்கியம் இல்லை, ஆணோ பெண்ணோ முக்கியம் இல்லை, பணம் இருக்கோ இல்லையோ முக்கியம் இல்லை, நீ வெள்ளையா இருக்கே கருப்பா இருக்கான்னு முக்கியம் இல்லை. என்ன முக்கியம்? கடவுளிடம் சரணடையும் மனோபாவம் உனக்கு இருந்தால் யாருனாலும் வரலாம்னு கதவு ஓப்பனா இருக்கு.
எல்லாரும் வராங்க, பயிற்சி எடுத்துக்கிறாங்க. அவங்க பயிற்சியோட சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி சேவைகளும் செய்கிறாங்க. இன்னைக்கு கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து கோயில் கட்டக்கூடிய முழுமையான கோயில் நாங்களே தான் கட்டுறோம். ஏன் இவ்வளோ டைம் எடுத்தது? இன்னைக்கு கிரேன் ஆப்ரேட் பண்ணுறது எங்களுடைய ஆள், இன்னைக்கு ஃப்ளோரிங் போடுறது எங்கள் எல் எல்லாம் டிவோட்டிஸ் தான் பண்ணுறோம்.
எல்லா டிவோட்டிஸ்
வெறும் வந்து எங்களுக்கு சிற்பக்கலை மட்டும் தெரியல, சிற்பக்கலைகள் மட்டும் அவங்க பண்ணுறாங்க. அந்த சிற்பம் பண்ணுறது அதெல்லாம் நமக்கு இன்னும் அந்த பழக்கம் இல்லை. மற்றபடி ஃப்ளோரிங் போடுறது, சவுறு எழுப்புறது, ரூஃப் போடுறது, இன்னைக்கு கிரேன் ஆப்ரேட் பண்ணுறது எல் எல்லாமே பக்தர்கள் பண்ணுறோம்.
பக்தர்கள் எல்லாமே.
அப்போ உதாரணம் என்ன, அப்போ யார் பார்த்தோம், யார் அது வந்து ஜாதி அவர், அந்த ஜாதியை மட்டும் அப்படின்னு சொல்லல. அதே மாதிரி நீங்கள் பார்க்குறோம் நம்மளுடைய பூஜாரிகள், பூஜாரிகள் யார் இருக்கா? எனக்கெல்லாம் அவங்க எந்த ஜாதினே தெரியாது. எனக்கு அவங்க நிறைய பேருக்கு இப்போ நான் கோயில் இருக்கேன், நானும் இப்போ இப்போ பல வருஷங்களா இருக்கேன், எந்த ஜாதின்னு அவன் நான் என்னை கேட்டிருக்கான், நான் அவங்க கேட்டிருக்கேன் கேட்
ஆனா நீங்க சொல்றீங்க, ஆனா என்ன சொல்றாங்கன்னா இப்ப தீக்கா அவங்களாம்
ஒரு உதாரணம் சொல்கிறேன், இன்னொரு விஷயம் முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி எங்களுடைய பூஜாரியில் நிறைய பூஜாரிகள் இருக்காங்க. எங்கள் கோயில் பெரிய கோயில், நிறைய பூஜாரிகள் இருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய சில பூஜாரிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கே தெரியும், நான் வந்து அவங்க ரொம்ப நாள் பழகுனால எனக்கு தெரியும். அவங்க வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயம் சொல்லக்கூடிய தாழ்ந்த ஜாதி வகுப்பினர். சில பேர்லாம் வந்து என்ன தாழ்ந்த ஜாதி வந்தவர், சிலவர்லாம் வந்து இந்த முடி வெட்டக்கூடிய சமுதாயத்தில் வந்தவர். அவர் தான் இன்னைக்கு என்ன பண்றாரு, தினமும் அவருக்கு தான் அனுமதியே இருக்கு, விக்கிரகத்தை தொட்டு வழிபடக்கூடிய அனுமதி இருக்கு. அபிஷேகம் செய்யறார், அலங்காரம் செய்யறார், மக்கள் ஆர்த்தி எடுக்கிறாங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு நீங்க என்ன சொல்லக்கூடிய விஷயத்துக்கே வரேன். சமுதாயத்துல ஏற்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு அவர் வந்து தாழ்ந்த ஜாதி, அவரை பூஜாரியா போட்டிருக்கீங்க, நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு ஏற்பு இல்லை அப்படின்னா, இந்த இருபத்தி ஆறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி ஜென்மாஷ்டமி நிகழ்ச்சி நடத்தணும் இல்லையா? விமர்சையா நடந்தது. தமிழ்நாட்டிலேயே நடந்த மிகப்பெரிய ஜென்மாஷ்டமி நிகழ்ச்சி சேலத்தில் நடந்தது. நிறைய பேருக்கு தெரியாது.
ஓ தமிழ்நாட்டுல சென்னையில தான் வழக்கமா இருக்கும்.
தமிழ்நாட்டிலேயே சொல்றேன் சார், என்னன்னா ஒன்றரை லட்சம் பேர் வந்தாங்க. ஒன்றரை லட்சம் பேர் ஒரு நாளைக்கு என்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்திருக்காங்க. அது தமிழ்நாட்டில் நடந்தது, சேலத்தில். அன்னைக்கு காலையில் எட்டு மணிலிருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தொடர்ந்து நிகழ்ச்சிகள், மேடை நிகழ்ச்சிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள், உபன்யாசம், குழந்தைகளுடைய நாடகம், எல்லாருக்கும் பிரசாத விநியோகம். அன்னைக்கு மட்டும் ஒன்றரை லட்சம் பேர் வந்து பிரசாத விநியோகம் எடுத்திருக்காங்க. அன்னைக்கு அந்த பூஜாரிகள்ட்ட இருந்து எல்லாரும் வந்து பிரசாதம் வாங்கிட்டு போறாங்க. ஏன் அப்போ ஒன்றரை லட்சம் பேர் எதுக்கு வராங்க? நீங்க தான் தாழ்ந்த ஜாதியை வந்து பூஜாரி ஆக்கிட்டீங்களே, வந்துருக்க கூடாதுல்ல. எப்படி நீங்க விக்கிரகத்தை வழிபடலாம், விக்கிரகத்தை தொற்றுக்கலாம்? பிராமணர்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய நான் அன்னைக்கு பார்த்தேன். எல்லாரும் நாமம் விட்டு கொண்டு வந்தவர்கள் பக்தர்கள் வாங்கிட்டு போறாங்க, அவர்கிட்ட இருந்து மாலையை வாங்கிட்டு போறாங்க. என்ன காரணம்? என்ன காரணம்னா, நம்மளுடைய சமுதாயத்துல ஒரு பிரச்சனை என்ன இருக்கு அப்படின்னா, மக்களை உயர்த்தும் எண்ணம் இல்லை, தாழ்த்தும் எண்ணம் அதிகமா இருக்கு. ரெண்டுக்கு வித்தியாசம் புரியுதுங்களா? உங்களுக்கு உங்களுக்கு வந்து படிப்பறிவு இல்லை, படிப்பறிவு இல்லை, படிப்பறிவு இல்லை, படிப்பறிவு இல்லைன்னு உங்களை தட்டுறது ஒரு வழி, உங்களுக்கு படிப்பறிவை கொடுக்கறது இன்னொரு வழி.
ரெண்டுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுங்க.
கான்ஃபிடன்ஸை ஏத்தணும், குறைக்காம.
ஆஹ் அப்ப என்ன பண்றோம்? உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வாங்க, நான் வந்து உங்களுக்கு நீ படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி உனக்கு படிக்கிறதுக்கு ஆர்வமே இல்லாம நான் வந்து உங்களுக்கு நிர்பந்தப்படுத்தலை. ஆனால் படிக்கிறதுக்கு எனக்கு ஆர்வம் இருக்குன்னு சொல்ற நபருக்கு வாய்ப்பை நம்ம வந்து தவிர்க்கிறதும் இல்லை. வரீங்களா? அவங்க வந்தவங்க எல்லாரும் எப்படி வந்து ஆசிரமத்தை வாழ்ந்தாங்க, ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய நெறிமுறையை கடைபிடிச்சாங்க, பயிற்சி எடுத்துக்கொண்டாங்க. எல்லாருமே என்ன ஆனாங்க? பிராமணர்கள்ன்ற அந்த தளத்துக்கு வந்தாங்க, அந்த சுபாவத்தை வளர்த்து கொண்டாங்க. பிராமணருக்குரிய சுபாவம் என்னன்னு பதினாறாவது அத்தியாயத்தை பகவத்கீதை சொல்றார். என்னென்ன சுபாவம் வளர்த்துக்கணும், யஜன் யாஜன் பட்டன் பாட்டன், பதினாறு வகையான சுபாவம் இருக்கு பிராமண சுபாவம்னு. அதை வளர்த்து கொண்டவன் தான் பிராமணன், பிறந்தவன் பிராமணன் இல்லை.
ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாலு வர்ணமா இருக்கு, கீதால அது உபதேசிக்கப்பட்டிருக்குது, நாலு வர்ணாசிரமம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்களே,
இது அதுதான் சொல்ல வரேன். அப்புறம் படிப்பு நமக்கு இல்லை, உங்களுக்கு தமிழ் தெரியும், புத்தகத்தை எடுத்து பாருங்களேன், நீ படிக்க தெரிந்தவர் தான்.
அதெல்லாம் மாத்திட்டாங்க சில பேர் வந்துன்றாங்க.
அப்ப சமஸ்கிருத ஸ்லோகம் தானே முக்கியம். அப்ப சமஸ்கிருதத்தை அப்படித்தானே இருக்கு. நீ உங்களுக்கு அப்ப என்ன சொல்றேன், அப்ப அதான் சொல்றேன்.
அது சமஸ்கிருதம் எனக்கு தெரியாதே.
இப்ப நீங்க சமஸ்கிருதம் மாத்துனா சமஸ்கிருதம் எடுத்து பாருங்க, அதை சமஸ்கிருதம் தெரிஞ்ச நபர்கிட்ட போய் கேளுங்க. நான் சொல்லிட்டேன், நான் சொ வார்த்தை இப்படித்தான் இருக்கு. சத்துர் வர்ணம் மயா சிருஷ்டம். என்ன அர்த்தம்? சத்துர் வர்ணம் நான்கு வர்ணங்கள், மயா சிருஷ்டம், மயானா நான், சிருஷ்டம் ஏற்படுத்தி கொடுத்தேன். அடுத்த வரி என்ன? குணகர்ம விபாகஷக. அப்ப என்ன இருக்கணும்? ஜென்ம கர்ம விபாகஷன் இருக்கணும்ல. ஏங்க இருக்கு? குணகர்ம விபாகஷன் தான் இருக்கு. சரிங்களா? மாத்திட்டாங்கன்னு வச்சுப்போம். அப்ப அவன் என்ன பண்ணிருப்பான்? அப்பயே ஜென்ம கர்ம விபாகஷன் மாத்திருப்பான்ல. குணகர்ம விபாகஷன் தான் இருக்கு. ஸ்லோகம் அப்படித்தான் இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? நெறிமுறை அப்படித்தான் இருந்திருக்கு.